வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அந்த அன்று செய்யப்பட்ட ப்ரெசன்டேஷன் சம்பந்தமாக ஒரு தெளிவில்லாது ஒரு தெளிவில்லாத நிலைப்பாடு தெரிய மக்களுக்கு இருக்கிறது இதை வந்து அதாவது டிசிசி டிஸ்ட்ரிக் கோஆர்டினேட்டிவ் மீட்டிங் மாவட்ட ரீதியிலான கோஆர்டினேட்டிவ் மீட்டிங் அதாவது வந்து ஒரு அபிவிருத்தியை ஒழுங்கமைக்கின்ற ஒரு சந்திப்பு தான் அன்றைய தினம் நடந்தது நான் இந்த வீடியோவை பகிர்வதற்குரிய காரணம் தமிழிலும் எனக்கு சொல்ல முடியும் என்பதற்காக மற்றும் இதனை சகல மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டுமென்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மேலும் ஒரு முக்கிய நோக்கம் அங்கே வந்திருந்த மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதை விளங்கிக் கொள்வார்கள் என்பதற்காகவுமே இதனை தமிழில் முக்கியமாக சிவிகே சிவஞானம் எடுப்ப எனப்படுகின்ற வயது முதிர்ந்த நபர் அதனை விளங்க முடியாமல் தத்தளித்ததன் காரணமாக இந்த வீடியோவினை வழிபடுகின்றேன் இது என்னென்றால் நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அதாவது வந்து மாகாண குறித்தொதுக்கப்பட்ட அபிவிருத்தி நிதி நிதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டுக்கிறார்கள் அவ்வாறு போட்ட போது ப்ரொவின்ஷியல் ஸ்பெசிஃபிக் டெவலப்மெண்ட் கிராண்ட் அதாவது ஒரு மா ஒரு ஒரு ப்ரொவின்ஸுக்கு வந்து கொடுக்கப்படுகின்ற மொத்த நிதி அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ உள்ளூராட்சி அமைச்சுக்கு வந்து அமைச்சர் இது போட்டுருக்கேன் தொ தொடர் இலக்கம் மண்ட போட்டுக்கணும் அப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சில் இருந்து அப்படி ரெண்டு வரைக்கும் போகுது ரெண்டு மூணு வரைக்கும் போகுது இதில் ஒன்று இது வந்து மொத்தமாக மாகாணத்துக்குரிய முக்கியமான துறைகளை போட்டுக்கணும் உள்ளூராட்சி அமைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் அமைச்சல்ல துறை வேலைகள் அன்றைக்கி ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி மூணு ப்ரொஜெக்டாகவே பிளான் பண்ணிருக்கணும் அதுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் இருநூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ரூபா ரெண்டாயிரத்தி இருநூற்றி அறுபது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது இங்கேதான் எங்களுடைய மெத்தப்படுத்தவர்களின்னு முட்டாள்தனம் இருக்கிறது அதுல இந்த வருடத்துக்குரியதில் பார்த்தீங்கன்னா தெரியும் செலவு விபரம் மில்லியனில் நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் தான் செலவழித்திருக்கிறார்கள் அதாவது வந்து அரசாங்கம் எங்களுக்கு இருநூற்றி இருபத்தாறு மில்லியன்களை பகிர்ந்தளித்திருக்கிற போது எங்களுடைய அதிக மெத்தம் படித்து எல்லாம் படித்து போட்டு தான் என்று சொன்ன அரசு அதிகாரிகள் இருநூற்றி இருபத்தாறில் நூற்றி இருபத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டை தான் முடித்திருக்கிறார்கள் கிட்டத்தட்ட பதினோரு மாதம் பதிமூன்றாம் தேதியிலே அவர்கள் செலவு செய்யப்பட்ட விபரம் ரெண்டாவது பிரச்சனை என்னென்னடா இந்த நூற்றி மில்லியன் நிதி எவ்வாறு செலவிடப்பட்டது அது வந்து நீங்கள் லெளிதினை ஒதுக்கீட்டுக்கு ஒரு ப்ராஜெக்ட் உண்டு கொடுக்கல அந்த ப்ராஜெக்ட்டுக்கு தான் கொடுக்கப்பட்டதா அல்லது பெர்துத்ரவா ஆதார வைத்தியசாலைக்கும் நாலஞ்சு ஆதார வைத்தியசாலைக்கும் சாலைக்கும் பிரதேசவாரியாக அல்லது ஏதாவது தங்கள் திரிஞ்சாக்களுக்கு அள்ளி கொடுக்கப்பட்டதான்றது என்றது ரெண்டாவது பிரச்சனை ஆனால் எங்களுடைய அதிபடித்த மேதாவிகள் இருநூற்றி இருபத்தாறு அதாவது சுகாதார உள்ளூராட்சி அமைச்சு சுகாதார அமைச்சில் உள்ளூராட்சி அமைச்சுக்கு வந்து ஐம்பத்தி மூன்று ப்ரொஜெக்ட்டுக்குரிய இருநூற்றி இருபத்தாறு மில்லியனில் நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியனுக்கு தான் இவர்கள் செலவழித்திருக்கிறார்கள் பதினோரு மாதம் பதிமூணாம் தேதியில் அப்போ மிச்சம் மிச்சம் பார்த்தீங்கன்னா மிச்சம் இன்னொரு பதினேழு நாட்களில் நூற்றி இருபத்தாறில் நூற்றி முப்பத்தி ரெண்டு போனால் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி சொச்சம் தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி சொச்சமான மில்லியன் ரூபாவை இவர்கள் செலவழிக்க வேண்டும் இந்த முப்பத்தொராம் தேதிக்குள்ளே அப்படி செலவழிக்காத பட்சத்தில் அந்த க நிதி வந்து திருப்பியும் திரச்சேரிக்கு போகும் அதாவது நீங்கள் நிற்கக்கூடாது இந்த இருநூற்றி இருபத்தாறு மில்லியனையும் அரசாங்கம் எங்கே பேங்கில் போடுமெண்டு அவர்கள் அதை இம்ப்ரெஸ் எனப்படுகின்ற அக்கௌண்ட்ஸ் படித்தாலும் தெரியும் அதாவது இந்த நிதியை ஒதுக்குவார்கள் பாதிட்டு ஒதுக்கீடு அந்த ஒதுக்கீட்டை வீதம் பாவிச்சா அது வந்து அடுத்த வருஷம் கொடுக்கப்படும் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த காலத்தில் பௌதிக முன்னேற்ற அடிப்படையில் வேலைகளின் எண்ணிக்கை அதாவது வந்து அதை அந்த தலையங்கம் போட்டதே பிள்ளை அதில் என்ன போட்டிருக்கணுமெண்டா மொத்தமாக எழுதப்படுற இந்த ஐம்பத்தி மூணு ப்ரொஜெக்ட்டுகளில் முதல் இருபத்தஞ்சு காலாண்டில் இவர்கள் எவ்வளவுக்குரிய ப்ரொஜெக்ட்டை முடிச்சிருக்கிறார்கள்ன்றது இருபத்தஞ்சு வீதத்துக்கு பத்துக்கு போடணும் அடுத்த ஐம்பது வீதமான ப்ரொஜெக்ட்டுகள் அதாவது ஐம்பது வீதமான அந்த காலாண்டில் அதாவது ஜோதி பன்னெண்டு வருஷம் பண்டா முதல் மூன்று மாதத்துக்கு எத்தனை கம்பீட் பண்ணிக்கலாம் அடுத்தது ஐம்பது வீதம் அண்டா ஆறு மாதம் தானே ஆறு மாதத்துக்கு எத்தனை ப்ரொஜெக்ட் கம்பெனி பண்ணிக்கலாம் எழுபத்தஞ்சு வீதம் இத்தனை ப்ரொஜெஜெக்ட் கம்பெனிக்கா நூறு வீதம் அண்டா மிச்சம் அதாவது ஒரு காலாண்ட தான் போடணும் இதில் இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு நூறு ஆண்டு போடாமல் முதல் காலாண்டு ரெண்டாம் காலாண்டு மூன்றாம் காலாண்டு நாலாம் காலாண்டு இவர்களுடைய இந்த தரவை பாதுகா பார்க்கின்ற பொதுமக்கள் நெப்பார்கள் உங்களுக்கு தெரியும் இதுல வேலைகள் நினைக்க ஐம்பத்தி மூன்றாண்டு இருக்குது ஆனால் இங்கே கூட்டி பார்ப்பம் அதாவது பௌதிய முன்னே

உங்கள்கிட்ட செலவழிச்சிருக்கிறீங்கள அப்போ மிச்சம் நீங்கள் இவ்வளவு நூற்றி போகிறோம் சரியாக சொல்லணும் தொண்ணூற்றி நாலு மில்லியன் தொண்ணூற்றி நாலு மில்லியன் நீங்கள் செலவழிக்கலை அப்போ என்னென்ன இந்த ப்ரொஜெக்ட் எல்லாம் தான் அந்த அதிபடித்த மேதாவிகளுடன் கேட்டேன் அவளை இதோட சி ஒரு சாதாரணமான ஒரு ஓ லெவல் பிள்ளைக்கும் விளங்க கொடுக்குற வேலை மொத்தம் இருநூற்றி இருபத்தாறு மில்லியனில் நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் செலவழிச்சிருக்கீங்க ஆனால் இந்தியாவில் அது ஐம்பத்தொரு வேலையும் முடிஞ்சது ஐம்பத்தி மூணு வேலையும் முடிஞ்சது காட்டிருக்கீங்க அப்படி அடுத்த பார்ப்போம் அது அவளை தான் உள்ளூராட்சி அமைச்சுன்ற செயல்திறன் விவசாய அமைச்சர் மூணு ப்ரோஜெக்ட் இருக்கணும் நாற்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுக்கு இருபத்தாறு தான் அவர்கள் இருபத்தி மில்லியன் செலவழிச்சிருக்கிறார்கள் கேட்டதுக்கு சொன்னார்கள் மிச்சம் இருபத்தி இருந்து நாற்பத்தி மூன்று போனால் பத்து பதிமூன்று நாலும் பதினேழு பதினேழு மில்லியன் ரூபாய் தாங்கள் பில்லுகள் என்ன சமர்ப்பிக்கப்படாமல் இருக்குன்னு சொல்லினோம் அப்போ இவர்களுடைய அதாவது இயர் எண்டில் இப்போ ஒடிட்டெல்லாம் நடந்து முடிய வேண்டிய நேரத்தில் இவர்களோட செலுத்தினர் நான் பாத்தீங்கன்னா தெரியும் இங்கே இவர்கள் போட்டுக்கிறார்கள் வேலைகள் இருபத்தி மூன்று இங்கே பெட்டி எண்ணி பாருங்கோ நால்டன்னு மாறு ஆறு பதினேழு மாறம் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று வேலைகளையும் செய்ததாக முட்டாள்தனமாக பிரசன்டேஷன் இருக்கிறார்கள் ஆனால் இங்கே நாற்பத்தி மூன்று மில்லியனில் இருபத்தாறு மில்லியன் தான் பாவிக்கப்பட்டிருக்கு பொதுமக்களுக்கு இது விளங்கணும் தயவு செய்து இதை ஷேர் பண்ணும் அதே மாதிரி கல்வி அமைச்சரை பார்த்தீங்கன்னா இருபது ப்ரொஜெக்டில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது எங்களுடைய கல்வி அமைச்சு அதிமேதாவிகள் முப்பத்தஞ்சு மில்லியன் மட்டும்தான் பாவிச்சிருக்கிறார்கள் அப்போ கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு மில்லியன் பாவிச்சா கிட்டத்தட்ட பாருங்கள் நூற்றி முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அங்கேண்டால் ஓகே பதினேழு நூற்றி பதினேழு மில்லியன் நூற்றி பதினேழு மில்லியனை திரசேரிக்கு இவர்கள் திருப்பி அனுப்புகிறார்கள் ஆனா சொல்லுற கதை நின்றால் இருபது இருபது ப்ரொஜெக்ட் எடுத்திருக்காங்க இதில் மூன்று நாலு மட்டு மாதம் பதினாலு மஞ்சள் பத்தொம்பது எட்டு மாதம் பதினாலு மஞ்சள் பத்தொன்பது இருவது இங்கே கூட

பாவச்சிருக்கிறார்கள் அப்போ ஐம்பத்தி மூணுலேருந்து பைனெட்டை கழிச்சா ஐம்பத்தி மூணு பத்து கழிச்சா நாற்பத்தி மூணு இன்னொரு பத்த கழிச்சா முப்பத்தி மூணு பைனெட்டு தானே இப்போ முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு மெட்ஸ் படித்தவனுக்கு விளங்கு மூன்று மூன்று நாலிஞ்சு நாள் எனக்கு மெட்ஸுக்கு ஓள ஏ தம்பி சரி தானே அப்போ மொத்தமாக பாருங்கோ கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு மில்லியன் ஐம்பத்தி மூணுலேருந்து பைனட்டை கழிச்சால் நாற்பத்தி மூன்று முப்பத்தி மூன்று முப்பத்தஞ்சு மில்லியன் முப்பத்தஞ்சு மில்லியனை இவர்கள் பாவிக்காம திறச்சேரிக்க அனுப்புகிறார்கள் இதுதான் இந்த மொத்தமாக பார்ப்போம் மொத்தம் நூற்றி பத்து ப்ரொஜெக்டில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லியன் அனுப்பியிருக்கிறார்கள் இருநூற்றி தொண்ணூற்றி நாலு மில்லியன் தான் இவர்கள் பாவிச்சிருக்கிறார்கள் இந்த செயல்திறன் அற்ற திறமையை நாங்கள் நீதிமன்றத்துக்கு உட்படுத்த தவிர வேறு வழி இல்லை இவையை நாங்கள் கேலி நாங்கள் முட்டாள்கள் சைக்கோக்கள் பைத்தியங்கள் அப்படி சொல்கிறது கைதட்டுற இந்த அரைவாசி பேருக்கு ஒழுங்கா டைகட்டவும் தெரியாது டைகட்டினா போர்ற டை என்னஹால டைகற்றமன்றும் தெரியாது அப்படிப்பட்ட டை கட்டுறது நினைக்கிறது கழுத்தில் இருக்கிறது ஒன்று தொங்கினா தாங்கள் என்று சொல்லி இப்போது இளவல் படித்த இளைஞர்கள் கூட கட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள் பாடசாலைகளில் கூட அதே மாதிரி ரெண்டாவது பாருங்கோ அது விரிவாக்கம் தான் இது உள்ளூராட்சி அமைச்சில் வீடமைப்புக்கு பதினாலு ப்ரொஜெக்ட் இவர்கள் நினைப்பாருங்க பதினாலு ப்ரொஜெக்ட் பதினாலு ப்ரொஜெக்ட் இவர்கள் செய்திருக்கிறார்கள் அந்த பதினாலு ப்ரொஜெக்டில் வந்து இதில் இருபது மில்லியன் இவர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு பதினேழு மில்லியன் பாவிக்கப்பட்டிருக்கிறார்கள் இதை நீ எவ்வாறு பாவித்தார்கள் எதற்கு பாவிச்சார்கள் எங்க கூடுபட்டது யாருக்கு இதுக்குரிய வீடுகள் கொடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்ட பத்து மில்லியன் காணுமா காணாதா அப்படியே தான் பிரச்சனை நெஞ்சு பாருங்க போக்குவரத்து துறை எடுத்துக்கோன்னுடா போக்குவரத்து துறையில் காணவே இல்லை உண்டு

நாலு லட்சம் ஒன்பது மில்லியன் ஊக்கு நாப்பத்தொன்பது லட்சம் இருபத்தொன்பது லட்சத்து செலவிருக்காங்க ரெண்டு ப்ரொஜெக்ட் முடிஞ்சு நீங்கள் ரெண்டுக்கு ரெண்டு போட்டுருக்கா இங்கே பாருங்கோ இங்க ரெண்டு போட்டுக்கணும் அதே நேரத்தில் இங்கேயுமே ப்ராஜெக்ட் ப்ரொஜெக்ட் ரெண்டு அப்ப இதிறன் என்ன அதுதான் இப்ப எங்களு என்னுடைய கேள்விக்குறி கழிவாற்றல் முகாமத்துல ஒரு ப்ரொஜெக்ட் தான் ரெண்டு மில்லியன் கேட்டுக்கிறார்கள்ண முழுக்க எங்க போனாலும் கழிவக்டல் இருக்கு அப்போ ஒரு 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 ப்ரொஜெக்ட் எழுதி எடுக்க முதலாவது வந்து கழிவல் சரியான அதாவது திண்ம கழிவுகள் சரியான முக்கியம் ஜாழ்ப்பாண போதனா வைத்திய உங்களுக்கு தெரியும் வந்த கழிவுகளை கொண்டு செம்மண சுடலேக்க நிலத்துக்குள்ள போட்டு புதைச்ச வரலாறுகளும் உண்டு எல்லா வரலாறுகளையும் தோண்டுவோம் என்னை சுடும் வரைக்கும் நான் இதை கதைத்துக் கொண்டுதான் தான் இருப்பேன் பிற இருந்தால் அதை அதை உண்டையுமே காணல கிராமப்புற மின்மயமாக்கல் கிராமப்புற மின்மயமாக்கல் அதுல வந்து சைவசம் அஞ்சு மில்லியன் அஞ்சு லட்சம் கட்டிக்கணும் நாலு லட்சத்துக்கு முடிச்சிருக்கணும் கிராம அபிவிருத்தி செய்திருக்கணும் மாகாண வீதி அபிவிருத்தி எண்பத்தாறுல எண்பது மில்லியன் செலவழிச்சிருக்கிறார்கள் அது ஒன்று ரெண்டாவது அதே மாதிரி பாத்தீங்கன்னா விவசாயத்துல இப்ப இருங்க விவசாயத்துல என்ன நடந்துருக்குது எட்டு ப்ராஜெக்டில் பதினெட்டு மில்லியன்ல பதிமூன்று மில்லியன் தான் பாதிச்சிருக்காரு ஆனால் விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க வந்த முழுக்க கொடுத்தா தான் நாங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களா அடுத்த முறை எங்களுக்கு அந்த பதினெட்டு மில்லியன் காணாது ஐம்பது மில்லியன் தான் சண்டை பிடிக்கலாம் அங்கே சிரிக்கிறார்கள் தெற்குல தமிழ நினைத்து சிரிக்கிறார்கள் அதுதான் உண்மை அதை சொல்லும் போது இவர்கள் கத்தி அளப்பு போக சொல்றாரு கால்நடைல பத்தொன்பது மில்லியன் மில்லியன் தான் செலவழிச்சிருக்கார்கள் கிட்டத்தட்ட ஆறு மில்லியன் ஆனா எத்தனையோ ஆயிரம் கால்நடைகள் மருந்துகள் இல்லாம கால்நடை வைத்திய அதிகாரிகளுக்கு அதுகள் தெரியும் எத்தனையோ ஆயிரம் கால்நடைகள் வந்து மருந்துகள் இல்லாம தினம் தினம் செத்துக்கொண்டு கொண்டிருக்கு அதே மாதிரி நன்னீர் மீன்படி தான் எங்களுடைய நிலைமை இருக்கிறது இது சம்பந்தமாக தான் உங்களுடைய கதைத்தேன் சுகாதாரத்தில் வந்து எழுபத்தஞ்சு மில்லியன்ல நாற்பத்தஞ்சு மில்லியன் தான் நீங்க செலவழித்திருக்கிறார்கள் தெரியும் எழுபத்தஞ்சுல நாற்பத்தொன் மில்லியன் தான் செலவழித்திருக்காரு சுதேச வைத்தியம் சொல்லி வேலையில் நாற்பதுல இருபத்தி மில்லியன் தான் செலவழித்திருக்கிறார்கள் சிறுவர் நின்டத்தைக்கு அஞ்சு மில்லியன்ல ஒரு ஒன்று வருஷம் நாலு மில்லியன் செலவழித்திருக்கிறார்கள் மிச்சம் முழுக்க சிறுவர்கள் அநியாயமாக ஒவ்வொரு சிறச்சாலையிலும் ஒவ்வொரு சிறுவர்களும் குடுகஞ்சா ஐம்பத்தி நாலாம் நம்பர்ல இருக்கும் போது சிறுவர் நன்னடத்தைக்காக இவர்கள் அஞ்சு மில்லியன்ல ஒன்று நாலு மில்லியன்கான் செலவழித்திருக்கிறார்கள் மிச்சம் முழுக்க அப்படியே போயிருக்கிறது இதுதான் உண்மை இதை போதுதான் பிரச்சனை வந்தது தமிழன் இதை விளங்கிக் கொள்ள வேண்டும்